ஹாய் விவர்ஸ், நம்ம ரோஸ் மல்லி செடி இப்போ எவ்வளோ மொட்டோடு இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இது வந்து ஆஃப் சீசன் சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சீசன் மாறிட்டே வருது. இருந்தாலுமே செடி ஃபுல்லாக நிறைய மொட்டு இருக்குது. சீசன் டைமில் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது கம்மி தான், இருந்தாலும் வந்து ஓகேன்னு சொல்லலாம். இது வந்து பூவெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் பூக்குது. மொட்டுமே வந்து ரொம்ப பெருசாலாம் சொல்ல முடியாது, சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலுமே நிறைய மொட்டு வச்சுருக்கு. பூலாம் கொஞ்சமாக தலையில் வச்சாலுமே நிறைய வச்சிருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசமும் பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரம் வாடாது. இதெல்லாம் தான் இதனுடைய பெனிஃபிட்ஸு. அது மட்டும் இல்லை, இந்த செடி வளர்க்குறதும் ஈஸி. நார்மல் மல்லி செடி எப்படி மெயின்டைன் பண்ணுமோ அது மாதிரி மெயின்டைன் பண்ணாவே போதும், பெருசாக வேறு எதுவும் தேவைப்படாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் பூத்த பூ. இதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மொட்டு இருந்தது. இது ஜாதி மல்லி, நான் இன்னொரு பேர் வந்து பிச்சு பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொடி தான், கொடி மாதிரி தான் படரும். நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லை, தலையில் வச்சாலும் சீக்கிரம் வாடாது, நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து கட்டுறனால. இது வந்து பாரிஜாதம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னுடைய ஜாதி மல்லி செடி அப்டேட் கொடுக்குறேன். Thank you.